நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நச்சுன்னு நாலு பங்குகள் அப்படிங்கிறதுல மிராக்கல் மிட் கேப் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் மிட் கேப்பை போய் பிடிச்சிட்டு இருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டால், எங்கே இறங்கி இருக்கோ அங்கே தான் போய் நம்ம வேட்டையை ஆரம்பிக்கணும். நம்ம உச்சத்தில் இருக்கும்போது அன்னைக்கு தான் போய் அந்த பங்கை வாங்கலாமான்னு நமது நண்பர்கள் கேட்பாங்க. எப்போ இறங்கி இருக்கோ அப்போ ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வரமாட்டாங்க. ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது எப்போ இறங்கி இருக்கோ அன்னைக்கு வந்து உங்களோட தேடலை மார்க்கெட்டுக்குள்ள வச்சுக்கணும். அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்னு நான் சொல்லட்டுமா சார்? ஏற்கனவே எங்கள் காசெல்லாம் உள்ளே போட்டோம், இனிமே நாங்கள் எங்கே போகிறது அப்படிங்கிறது தான் என்னோட நண்பர்கள் கேட்ட கேள்வி என்கிட்ட. இதுதான் எல்லாரோட கேள்வி, இது இன்க்ளூடிங் மீ, எனக்கே அதான். இப்போ நம்ம வந்து எல்லா எல்லா பணத்தையும் உள்ளே போட்டாச்சு அப்படின்னும் போது இப்போ மார்க்கெட் நமக்கு இந்த தடவை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது என்ன அப்படின்னா, அத்தியாவசிய தேவைக்காக இருக்கக்கூடிய பங் பணத்தை பங்கு சந்தையில போடாத, ஃபர்ஸ்ட் பாடம் ஒன்று. அடுத்து எப்போது கையில கொஞ்சம் பணம் வச்சுக்கோ, மார்க்கெட்டு உச்சத்துல இருக்குன்னு தலகணத்துல இருக்காத அப்படிங்கிறது பாடம் ரெண்டு. சரிங்களா? ஸோ மார்க்கெட்ல என்ன சொல்றது, ஒரு வேல்யூவேஷன் நல்ல ஒரு ஃபண்டமெண்டல் இருக்க ஸ்டாக்ஸை வாங்கு. சும்மா போய் பென்னி ஸ்டாக்கும் நூறு ரூபாய்க்கும் கம்மி ஐம்பது ரூபாய்க்கு கம்மியான ஸ்டாக்ல போய் உளுந்து தேடாதீங்க அப்படிங்கிறது பாடம் நம்பர் மூணு. இந்த மூணுமே பங்கு சந்தையில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற கூடிய பாடம். கண்டிப்பா இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா பங்குச்சந்தையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், நூ எல்லாருக்கும் தெரியும் பங்குச்சந்தை இப்படியே இருக்காது, மறுபடியும் இது மேல போயிடும். ஆனா உள்ள காசை போட பயம், ஏன்னா திருப்பி கீழே போயிருமோ அப்படிங்கிற பயம். இப்ப எங்க நிக்கிறோம்? நடுவுல நிக்கிறோம், கிணத்துக்கு நடுவுல நிக்கிறோம். இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா தெரியல. எனது நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே என்னவா இருக்கு அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற பங்கையே ஃபண்ட்ஸை வித்துட்டு பணத்தை வெளியெடுத்துடலாமான்னு எவ்வளவோ பேர் கேட்கறாங்க. அப்படி இல்லை, பணம் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட தேவைக்காக இருக்கக்கூடிய பணத்தை அதில் போடக்கூடாது அப்படிங்கிறது தான் பாடம் நம்பர் ஒன்று. இந்த மூணுமே முக்கியமான ஒரு விஷயம். டெஃபினட்டாக நீங்கள் இதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயமும் கூட. சரி, நம்ம மிட் கேப்பை பற்றி பார்ப்போம். ஏன் மிட் கேப்பை பிடிச்சி தொங்கிட்டே இருக்கீங்கன்னு அடுத்த கேள்விக்கு வந்திருக்கீங்க. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் எங்கே இறங்கி இருக்கோ அங்கே தான் வாங்க முடியும். ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து புள்ளியில இருந்தது. டே லோ எவ்வளோ இருக்கு? நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு. கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்காரு. ஸோ லாஸ்ட் ஒர்க்கிங்ல ஆயிரத்தி இரநூறு புள்ளிகளுக்கு மேலே மிட் கேப் பண்றது விழுந்திருக்கு. சரி, அடுத்து இப்போ லார்ஜ் கேப்பும் உழுவலையா சார்? லார்ஜ் கேப்பு அதை விட அதிகமாக தான் விழுந்திருக்கு. இல்லை கேட்டால் அதை விட அதிகமாக ஸ்மால் கேப் விழுந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மிட் கேப் ஒரு நா நடுவில் எப்போ இப்போ எப்படி மார்க்கெட்டுக்கு நடுவில் நிற்கிறோமோ அது மாதிரி லார்ஜ் கேப் சைடும் போக வேணாம், மிட் கேப் சைடும் போக வேணாம். இன்னைக்கு மிட் கேப்ல இருந்த பங்குகள் தான் இன்னைக்கு லார்ஜ் கேப்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா மிட் கேப்ல இருக்கக்கூடிய நல்ல பங்குகளை தேர்ந்தெடுப்போம். கண்டிப்பா அது மிக முக்கியமான ஒரு விஷயமாவும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பங்குகள்ல ஒரு நாலு பங்குகளை மட்டும் நான் சொல்றேன்.
இது வாங்குங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, அந்த பங்குகளை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு பை கால்ஸ்லாம் நம்ம எப்போவுமே கொடுக்கறது இல்லை. நானும் செபி ரிஜிஸ்டர் டிஸ்போய்டரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ட்ரேட் பண்ணாலும் இப்போ ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிங்க. ஏன்னா பங்குச்சந்தைன்றது ஒரு பெரிய அபாயகரமான விஷயமா அப்படிங்கிறது தான் எல்லாரோட மனசுலையும் இருக்கக்கூடிய விஷயம். நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. நிறைய ஃபேக் சேனல்ஸ் நிறைய இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. வாட்ஸ்அப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதான் முக்கியம். வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. ஒரு ஐ நான்கு பங்குகள்னு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வோல்டாஸ். வோல்டாஸை பொறுத்த வரைக்கும் இதோட மார்க்கெட் கேபிட்டல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கோடி. சரி, ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாயில் இருந்த இந்த பங்கு ஆல் டைம் லோக்கெலாம் நம்ம போவாது இனிமே. ஸோ நிச்சயமாக இப்போ ஆயிரத்தி இரநூறுபாவில் விற்கிது. ஸோ இது இன்னும் இறங்குமா? டெஃபினட்டாக இன்னொரு நூறுரூவா வரைக்கும் கூட கரெக்டாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வச்சு இது கூட இறங்க இறங்க நீங்கள் வந்து வோல்டாஸை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா இனி வர சம்மருக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வோல்டாஸில் இருக்குது அப்படிங்கிறது. சீசனபிள் ஸ்டாக்ஸ் இதெல்லாம் வோல்டாஸ் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் அண்டு ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன்ஸ்லாம் இந்த மாதிரி சீசனபிளில் நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய நிறுவனம் தான். கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் இந்த சீசனுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய நிறுவனம். இதில் இந்த டவுன் சைடில் எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இதில் எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் இந்த டவுனில் மிகப்பெரிய அளவு அவங்க உயர்த்தியிருக்காங்க. பெரிய அளவு எயிட்டீன் பாயிண்ட் நைன்லேருந்து twenty one point three one வரைக்கும் அவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டாக்ஸை. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம் தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா twenty one point six six பர்சன்டேஜ்க்கு வர வச்சிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் இயர் ஆன் இயருக்கு நல்ல க்ரோ காமிச்சிருந்தது தான். பட் ஸ்டாக் வந்து இந்த பெரிய அளவு ஃபாலனும் நடந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக இது ரெக்கவர் ஆகும்போது நிச்சயமாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இதில் ஸ்டாக்கை கன்சி கன்சிடர் பண்ணுறதுக்கான வேல்யூவேஷனும் இருக்குது. ஸோ இதில் வந்து டிவிடெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஜூனில் மறுபடியும் டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். ஸோ அது ஒரு காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் twenty one point three one percentage hold பண்ணுறாங்க. D I thirty four point six percentage வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இதோட ஆப்பர்ச்சுனிட்டிஸும் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதில் வந்து வோல்டாஸோட ஃபினான்ஷியல் எப்படி இருக்குது, இதோட பேசிக் ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியாமல் ஒரு பங்கை வாங்கக்கூடாது அப்படின்னு நானே சொல்லியிருக்கேன். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெவன்யூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியாக தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டாயிரம் கோடி வரைக்கும் அதிகமாயிருக்கு. டிடிஎம் இந்த டிடிஎம்ல பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி வரைக்கும் அவங்க ரெவன்யூ வச்சிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த டிடிஎம்ல அவங்களுக்கு இருக்கு. என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களோட நெட் இன்கமே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தான். ஆனால் இந்த டிடிஎம்ல எழுநூத்தி பதினாறு கோடி வரைக்கும் இருக்கு. இபிஎஸ் செம்ம க்ரோ காமிச்சிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஜீரோ எயிட்லேருந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் டூ போனவங்க இப்போ twenty one point six seven வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோல்டிங்ஸும் அந்த ஆல்ரெடி சொல்லிட்டேன், எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதில் twenty one point three one வரைக்கும் அதை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் செல் பண்ணியிருக்காங்கன்றது உண்மை. ஸோ ஸ்டாக் டெஃபினட்டாக மறுபடியும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஃப்ஐஎஸ் லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் மிகப்பெரிய அளவு, த்ரீ மந்த்ஸில் மிகப்பெரிய அளவில் அக்குமுலேஷன் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டாக். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷாஃப்லர் இந்தியா. ஆட்டோமொபைல் துறையில் பேரிங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஷாஃப்லர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பங்கோட ஒரிஜினல் விலை என்ன ரேட்ல இருந்திருக்கு அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபால இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபால இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்லேயும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதோட லோ ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா, ஹை வந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் போயிரு போயிட்டு திரும்பி வந்துருக்குது. ஸோ நிச்சயமா இன்னும் கூட இது டவுன் ஆகி பழைய ரேஞ்சுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ஸ்டாக்கை ஒரு அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எஃப்ஐஎஸ் மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதில் மிகப்பெரிய அளவு ஆப்பர்ச்சுனிட்டியில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. தேர்ட்டீன் பாயிண்ட் நைன் ஜீரோலேருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ த்ரீ வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ரிட்டர்ன்ஸும் லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் செவன்டி டூ பர்சன்டேஜுக்கு மேலே ரிட்டர்ன் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த இதோட செப்டம்பர் குவார்ட்டரும் நல்லா தான் இருந்தது. ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பேரிங் துறையில் சாஃப்லர் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்க ஆட்டோமொபைல் துறையில். இதோட ரிட்டர்ன் ஆன் ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா return on equity eighteen point eight seven percentage வரைக்கும் வச்சிருக்காங்க. மற்ற பேரிங்ஸை கம்பேர் பண்ணும்போது நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பெரிய அளவில் இது இல்லை. இல்லை இதோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பெரிய அளவில் வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். நம்ம அதை பற்றி அவங்களோட ஃபினான்ஷியலை போய் பார்த்தோம்னா நமக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபினான்ஷியலில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடியாக இருந்த இவங்களோட டோட்டல் ரெவன்யூ எட்டாயிரத்தி எண்பத்தி நாலு கோடியாக இந்த டிடிஎம்ல இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் இன்கமும் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடியிலேருந்து தொள்ளாயிரத்தி பதினோரு கோடி, ரொம்ப பெரிய அளவு நெட் இன்கம் இன்க்ரீஸ் ஆகலை. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் டூலேருந்து fifty eight point three zero வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஹோல்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஃப்ஐஎஸ்ல இதில் குறைச்சிருக்காங்க. பட் டிஐஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இதில் மிகப்பெரிய அளவில் அவங்களோட ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் துறை சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன். நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா ஏபிஎல் அப்பலோ டியூப்ஸ், இந்த அயன் அண்ட் ஸ்டீல் பைப்ஸுக்கான ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கா இந்த பங்கு இருக்கு. இதோட மார்க்கெட் கேபிட்டல் முப்பத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி. இதோட ஹை ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா இருந்த இந்த பங்கு இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவால இருக்கு. ஸோ நிச்சயமா இது இன்னும் கூட ஒரு நூறுரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வர பட்சத்தில் இந்த ஸ்டாக்கை பற்றி நீங்கள் யோசிங்க. ஏன்னா இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட அக்குமுலேஷனில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் நைன் ஜீரோ வந்து லெவன் பாயிண்ட் த்ரீ நைன் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Number of schemes also increased. மிகப்பெரிய லெவலில் ஸ்மால் கேப் வேல் ஃபண்டு கிட்டத்தட்ட ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணுறாங்க. நியூ வேர்ல்ட் ஃபண்டும் ஒரு பெரிய அளவு ஸ்டேக்ஸை தான் வச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் போகும் அப்படின்னு பங்கு ஃபண்ட்ஸ் நிறுவனங்கள் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மார்க்கெட்டோட சரிவில் இது மாட்டிக்கிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ ஹோல்டிங்ஸ் அப்படின்னா thirty one point seven two வச்சிருக்காங்க. டிஐஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் வரைக்கும் இருக்குது. ஸோ இன்னும் கூட இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு தான். அதை நல்ல டவுன் சைடில் கிடைக்கும் போது இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக பெரிய அளவில் இந்த ஃபினான்ஷியலும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய அளவு இதெல்லாம் இல்லை. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்ல சாரி லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல மார்க்கெட் ஷேர்ஸே கிட்டத்தட்ட ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்லேருந்து நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா sixteen thousand two hundred thirteen க்ரோஸாக இருந்தது. இப்போ எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் போயிருக்கு. அடுத்து டுவெண்ட்டி தௌசண்டாக இந்த டிடிஎம்ல வச்சிருக்காங்க. நெட் இன்கமும் லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட இந்த டிடிஎம்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இபிஎஸும் பெரிய அளவில் க்ரோ ஆகலை சார். பட் ஆனால் ஸ்டாக் வந்து ஒரு ஹை வெயிட்டேஜான ஸ்டாக் தான். இந்த பைப் துறையில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. ஸோ டெஃபினட்டாக இதோட பி ரேஷியோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா fifty two point zero seven percentage, P B ratio ten point five eight வரைக்கும் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுக்காகலாம் இந்த ஸ்டாக்கை வாங்க முடியாது. ஸோ இவங்க ஒரு சின்ன ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்து நான் பார்க்க போகிறது ஆயில் இந்தியா. ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் துறையில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கக்கூடியது ஆயில் இந்தியா. இதோட ஹை ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டால் எழுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு சாரி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் வந்திருக்கு. இதோட மார்க்கெட் கேபிட்டல் அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது கோடி. ஸோ நிச்சயமாக ஒரு பையிங் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பங்கு தான். பழைய லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலைனாலும் ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதில் மிகப்பெரிய அளவில் அவங்களோட ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால மட்டும் இந்த ஸ்டாக்கை பற்றி சொல்லலை. ஸ்டாக்ல ஆயில் இந்தியாவில் ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குது இந்த ஸ்டாக்ல. ஒரு வருஷத்துக்கு பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துக்கு நூற்றி அறுபத்தி மூணு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய நிறுவனம் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல சரிவில் இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் கண்டிப்பாக. ஏன்னா பெரிய அளவில் ஆப்பர்ச்சுனிட்டினால ஒரு ஷார்ட் டேர்மில் நீங்கள் நிச்சயமாக இந்த ஸ்டாக்கை வந்து ப்ரிஃபர் பண்ணும்போது நல்ல ஒரு லாபத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிக்க ஒரு பங்கு தான், அதுல எல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது. ஃபினான்ஷியலாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டோட்டல் ரெவன்யூ முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி, டிடிஎம்ல முப்பத்தையாயிரம் கோடி. நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு கோடியிலேருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு கோடி வரைக்கும் அதிகமாகிருக்கு. இபிஎஸும் நல்லா கிராஜுவலாக க்ரோ பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க பங்கு தான். இதோட P E ratio ten point six zero தான். P B ratio one point two eight, dividend yield மட்டும் டூ பாயிண்ட் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜுக்கு மேலே வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டிவிடெண்ட் ஈல்டுக்காக கூட இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு லாங் டேர்ம்ல இந்த ஸ்டாக் மிகப்பெரிய அளவு ஆப்பர்ச்சுனிட்டி தரக்கூடிய பங்கு. ஸோ மிட் கேப்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் வைங்க, பயப்படாதீங்க. மிட் கேப்ல எப்போ பயப்படணுமோ அப்போ பயப்படல, இப்போ பயந்து ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஸோ ஸ்டாக்ல என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற என்ன பங்கை பற்றி அனலைஸ் பண்ணணுங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.